ஆண்டவரிடம் அடைக்கலம் கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் ஏழு இறைவசனம் ஒன்று. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன். என்னை துரத்துவோர் அனைவரிடமிருந்தும் என்னை காப்பாற்றி தப்புவியும். ஜெபம். எங்களை நேசித்து பராமரிக்கும் அன்பு தந்தையே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, இன்று உம்மிடம் நாங்கள் அடைக்கலம் அடைகின்றோம். எங்களை துரத்துகின்ற அனைத்து இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்களிலிருந்து எங்களை மீட்டு தப்புவியும். ஆமேன்.